Tiruvallur மாவட்டம் பொன்னேரியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலையினை அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்பினரும் பேனர்கள் மற்றும் கட் அவுட்டுகள் கட்டி தொடர்ந்து மறைப்பதாக கூறி அரசு துறை அதிகாரியிடம் சிலை பராமரிப்பு குழுவினர் பலமுறை புகார் அளித்தனர். இருப்பினும் தொடர்ந்து இச்செயல் நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமாக கடந்த பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆண்டார்குப்பம் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை தந்தபோது இப்பகுதியில் ரோட் ஷோ நடத்துவதற்கு வருகை தந்தார். அப்போது டாக்டர் அம்பேத்கர் சிலையை மறைத்து அலங்கார தோரணைகளும் மேடைகளும் அமைக்கப்பட்டு இருந்தது. இது அந்த சமயத்திலேயே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் வந்து சென்ற பிறகு தற்போது சிலை பராமரிப்பு குழுவினர் அதனை கண்டிக்கும் வகையில் கடும் வெயில் என்றும் பாராமல் அம்பேத்கர் சிலை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். பொன்னேரி காவல்துறையினர் சமாதானம் பேசி வரும் நிலையில் இதற்கு தக்க முடிவு வர வேண்டும் என்று தொடர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.